வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கடலூர் மாவட்டம் புவனகிரியில் இளம்பெண் ஒருவர் டெங்கு காய்ச்சல் பாதிப்பால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடலூர் மாவட்டத்தில் இதுவரை ஐந்து பேருக்கு டெங்கு காய்ச்சல் பாதிப்பு ஏற்பட்டு கடலூர் தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பேரூராட்சி மற்றும் நகராட்சி நிர்வாகங்கள் எந்த முன்னெச்சரிக்கை பணிகளையும் செய்யாமல் இருப்பதாகவும் பாதிப்பு பகுதிகளில் போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். தூத்துக்குடி சின்னமணி நகரைச் சேர்ந்தவர் சுகுமார். நாகப்பட்டினம் ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக துணை வேந்தராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றார். இவரது மனைவி புனிதா சென்னையில் ஆடிட்டராக பணிபுரிகிறார். சுகுமார் கடந்த பத்தாம் தேதி சென்னைக்கு தனது குடும்பத்தை பார்க்க சென்றுள்ளார். வீட்டில் யாரும் இல்லாததை அறிந்து வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் நூறு சவரன் நகைகளை கொள்ளையடித்து தப்பினர். தப்பி ஓடிய கொள்ளை கும்பலை போலீசார் தேடுகின்றனர்.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் முக்கிய நீராதாரமான நீலகிரி மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக கடந்த வாரம் வினாடிக்கு இருபத்தைந்து கன அடி மட்டுமே தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. கடந்த இரண்டு நாட்களாக அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் தொடர் மழை பெய்து வருவதால் பிற்பகல் இரண்டு மணி நிலவரப்படி அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்து நூற்று இருபத்தி நான்கு கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து நான்கு அடியாகவும் அணையிலிருந்து வெளியேற்றம் வினாடிக்கு இருநூற்று ஐந்து கன அடியாகவும் உள்ளது.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் காமராஜர் சிலை ரவுண்டானா நான்கு முனை சந்திப்பில் போக்குவரத்தை சீர்படுத்த சிக்னல் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழை மற்றும் சூறைக்காற்று காரணமாக அருகிலிருந்த விளம்பர பேனர் மீது மின்கம்பம் சாய்ந்தது. விளம்பர பேனர் மீது சாய்ந்ததால் விபத்து தவிர்க்கப்பட்டது. மின்கம்பம் சாய்ந்து அசம்பாவிதம் நிகழும் முன்னரே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர். இதுகுறித்த செய்தி தினமலர் நாளிதழ் மற்றும் தினமலர் யூடியூபில் வெளியானது. செய்தி எதிரொலியாக போக்குவரத்து போலீசார் சாய்ந்த மின்கம்பத்தை உடனடியாக அகற்றினர். இதேபோல் அந்த பகுதியில் பராமரிப்பில்லாமல் உள்ள விளம்பர பதாகைகளையும் அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
தமிழகத்தில் பல மாவட்டங்களில் சில நாட்களாக கனமழை பெய்கிறது. இந்நிலையில் இன்று ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. மழையால் வீதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பெருமாள்பேட்டை பகுதியில் மழையை வரவேற்று மழைநீரில் நனைந்தபடி ஒருவர் சந்தோஷத்துடன் பாடல் பாடி நடனமாடிய காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஊராட்சிக்குட்பட்ட சவேரியார் பாளையத்தில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான முப்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி உள்ளது. இங்கு கடந்த பிப்ரவரி மாதம் திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் ஏரி முழு கொள்ளளவை எட்டியது. ஏரியை தனிநபர் ஒருவர் குத்தகைக்கு எடுத்து மீன் குஞ்சுகளை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் சில நாட்களாக இந்த ஏரியில் உள்ள மீன்கள் செத்து கரை ஒதுங்கி வருகின்றன. இதனால் கடும் துர்நாற்றம் வீசுவதால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு மக்களுக்கு தொற்றுநோய் பரவும் அபாயம் உள்ளதால் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அறுபத்தி ஓராவது மலர் கண்காட்சியுடன் கோடை விழா பிரையண்ட் பூங்காவில் துவங்கியது. மலர் கண்காட்சிக்காக கண்காட்சி மைதானத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ஏழுக்கும் மேற்பட்ட உருவங்களுடன் காய்கறிகள் மற்றும் பழங்களை கொண்டு கண்காட்சி நடந்தது. மலர் கண்காட்சியை பல மாநில சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் கண்டுகளித்தனர். மாலை நேரத்தில் தோட்டக்கலைத்துறை சார்பாக லேசர் ஷோ ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. லேசர் ஷோவை கொட்டு மழையிலும் சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்தனர். முதன்முறையாக நடத்தப்பட்ட லேசர் ஷோவிற்கு மக்களிடம் பெரும் வரவேற்பு கிடைத்தது. பொள்ளாச்சி ஆனைமலை ஆற்றில் ஆனைமலை, வேட்டைக்காரன் புதூர், ஓடைக்குளம் பகுதிகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் நேரடியாக ஆனைமலை ஆற்றில் கலக்கிறது. கழிவுநீர் கலப்பதால் ஆகாய தாமரை ஆக்கிரமித்து தண்ணீர் மாசுபடுகிறது. இதனால் குடிநீரை சுகாதாரமான முறையில் வழங்க முடிவதில்லை. விளை நிலங்களும் பாதிப்புக்குள்ளாகிறது. கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும், ஆகாய தாமரையை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள், விவசாயிகள் வலியுறுத்தினர். வீட்டு வசதி அமைச்சர் முத்துசாமி பார்வையிட்டு ஆகாய தாமரையை அகற்ற உத்தரவிட்டார். ஜேசிபி இயந்திரம் மூலம் ஆகாய தாமரைகளை அகற்றி தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இது பொதுமக்கள் மற்றும் அனைத்து மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக வந்து இதை அகற்றி தருமாறு நாங்கள் கேட்டோம். இது நாங்கள் ஆனைமலை பேரூராட்சி, வேட்டையாரம்புதூர் பேரூராட்சி, உடைகுளம் பேரூராட்சி மூன்று பேரும் சேர்ந்து பொதுப்பணித்துறைக்கு நாங்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக வந்து இதை அகற்றி கொடுக்குமாறு கேட்டோம். இப்போ முதலமைச்சர்கிட்ட வந்து இதை நாங்கள் நேரடியாக எடுத்து சென்றோம். அதற்கு நம்ம அமைச்சர் வந்து பார்வை ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து பார்வையிட்டார். இதற்கு நாங்கள் மக்கள் ஒத்துழைப்பு மற்றும் மூன்று பேரூராட்சிகள் சேர்ந்து இதை அகற்றக்கு நாங்கள் இன்னை இன்றையிலேருந்து நாங்கள் வேலையை ஆரம்பிச்சிருக்கிறோம். பருவமழை வர காலத்தை ஒட்டி முன்னெச்சரிக்கையாக வந்து நாங்கள் இந்த ஆகாய தாமரை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இது ஆகாய தாமரை வந்து மூன்று கிலோமீட்டர் பரப்பளவில் வந்து பறந்துள்ளது. இது எவ்வளோ சீக்கிரம் நாங்கள் ரிமூவ் பண்ண முடியுமோ ரிமூவ் பண்ணிடுவோம். இது பொதுமக்களுக்கு வந்து மிகப்பெரிய சுகாதார சீர்கேடாக அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக இதை கூடிய சீக்கிரத்தில் முதலமைச்சர் அவர்கள் வந்து கழிவுநீர் இதில் கலங்கறதுக்கு உடனடியாக தீர்வு எடுத்து தருவோம் அப்படிங்கிற எங்களுக்கு செய்தி அனுப்பியிருக்கிறாரு.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்டம் பகுதியில் அமைக்கப்பட்ட புதிய பாலத்தில் ராட்சத பள்ளம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து பாலத்தில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தற்போது பாலத்தின் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று முடிந்துள்ளது. இதனையடுத்து பாலத்தின் வழியாக போக்குவரத்து துவங்கியுள்ளது.
மயிலாடுதுறை நகரில் காவிரி துலாக்கட்டம் உள்ளது. துலாக்கட்டத்தில் பல மாநில மக்கள் நீராடுவர், முன்னோருக்கு திதி கொடுப்பர். மயிலாடுதுறை நகரில் சில நாட்களாக பெய்த மழையால் துலாக்கட்ட தென்கரையில் உள்ள படித்துறை பகுதி இடிந்து விழுந்தது. சாலையின் அடிப்புறம் மண்ணரிப்பால் விரிசல் விட்டிருப்பதால் தார் சாலை விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர்.
கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள டூவீலர் நிறுத்துமிடத்தில் அமைக்கப்பட்டுள்ள மேற்கூரை திடீரென சரிந்து விழுந்து விபத்து ஏற்பட்டது. இதில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு ஊழியர்களின் ஐந்து டூவீலர்கள் சேதமடைந்தன. கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுக்கும் பொதுமக்கள், செய்தியாளர்கள் உள்ளிட்ட பலரும் இங்கு நிற்பது வழக்கம். இன்று அதிர்ஷ்டவசமாக யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது.